தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார்ஸ் யாருன்னு கேட்டால் நேற்று இன்று நாளை, அதாவது ரஜினிகாந்த், விஜய், சிவகார்த்திகேயன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் நாம் ஒருத்தரை ரீசண்டாக மறந்துட்டோம். அவர் தான் எம்ஜிஆர். இன்னும் கொஞ்ச நாள் போனால் ரஜினிகாந்தோட பேரும் மறைஞ்சிரும். விஜய், சிவகார்த்திகேயன் அடுத்தது வர ஒரு ஸ்டாரோட பேரை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் என்றைக்குமே எல்லா டானுக்குமே Don எம்ஜிஆர் தான். அவரு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஃபேன் பேஸை உருவாக்குனவர். சூப்பர் ஸ்டாரு, உச்ச நட்சத்திரம் அப்படின்றதையே அவர் தான் கிரியேட் பண்ணார். இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரீசண்டாக ஒரு பேட்டியில் கூட இயக்குனர் அட்லி அவர்களும் இதை தான் சொன்னார். எம்ஜிஆர் பண்ணாத ஜேர்னரே கிடையாது, எல்லா விஷயங்களும் அவரே பண்ணிட்டார். ஒரு மாசான ஆக்டராக இருக்கட்டும், ஒரு நடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் எம்ஜிஆரே பண்ணிட்டார். சிவாஜிக்கு டஃப் கொடுத்து எம்ஜிஆர் எல்லாமே பண்ணி உச்சத்தில் இருக்கார். நாம் எப்படிப்பட்ட கதை பண்ணாலும் அவர் கதைக்குள்ளே அது அடக்கமாயிடும். அதனால் புதுசாக விஷயங்களை எதுவுமே கொண்டு வர முடியாத அளவுக்கு எம்ஜிஆர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்காருன்னு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞனை ரீசண்டாக நாம் எல்லாரும் மறந்துட்டோம்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், இளைய தளபதி விஜய், ரைசிங் ஸ்டார் சிவகார்த்திகேயன் இவங்க மூணு பேர் பண்ணாத விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. நேஷ்னல் அவார்டு இவங்க மூணு பேருமே இன்னும் நேஷ்னல் அவார்டு வாங்கலை. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. அதுலேயும் அவர் தான் டாப்பு. அரசியல்லையும் அவர் நீங்காத இடத்த பிடிச்சிருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மூணு ஸ்டார்ஸ் பண்ணாத விஷயத்த அவர் பண்ணிட்டாரு. இந்த மூணு பேரை விட நாலாவதாக ஒருத்தர் எம்ஜிஆருக்கு ரொம்பவே டஃப் கொடுத்தாரு. அது யாருன்னு கேட்டால் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தமிழ் சினிமாவிலையும் அவர் ஒரு உச்ச நடிகராக இருந்தார். அதுக்கப்புறமா அரசியல் தலைவர் ஆனார். ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட இருந்தார். இன்னும் அவர் உயிரோடு இருந்திருந்தா, ஆரோக்கியமான உடல்நிலையோடு இருந்திருந்தா முதல்வராக கூட ஆகியிருப்பார். துரதிருஷ்டவசமாக அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இருந்தாலும் அடுத்தடுத்த வர கலைஞர்களான தளபதி விஜய் அவர்கள் அவரோட இடத்தை நிரப்புவாரான்னு காத்திருந்து பார்க்கலாம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் மனசில் நீங்காத இடம் பிடித்த அந்த நபர் யார்? எம்ஜிஆர், ரஜினி, விஜயகாந்த், தளபதி விஜய் அவர்கள், சிவகார்த்திகேயன். இந்த அஞ்சு பேரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் அல்லது தலைவர் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.